ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருந்துட்டு இருக்கிற நிலமையிலேருந்து ரொம்ப வந்து பின்தங்கி வந்து போயிட்டாருங்க. அவருக்கு வந்து பணம் வந்து தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நன் நல்லாவே வந்து தெரியுது. அதனால் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருந்துட்டு அரவிந்தை வந்து உடனே இமிடியேட்டாக வந்து வர சொல்கிறாருங்க. வர சொல்லி வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என்ன சார் உடனே வந்து வர சொன்னீங்க, என்ன அர்ஜென்ட்டா, அப்படியாப்பட்ட அர்ஜென்ட் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அரவிந்த் வந்து கேட்கவும் உடனே விஜய் இருந்துட்டு, எனக்கு வந்து ரொம்ப அர்ஜென்ட்டு தான் அரவிந்த், உனக்கே வந்து தெரியும் என்னுடைய நிலமை வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, அதனால் இந்த வாட்சை வந்து அடகு வச்சுட்டு எனக்கு கொஞ்சம் பணம் வந்து ரெடி பண்ணி தர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாரு. நம்ம விஜய் இருந்துட்டு அவர் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த வாட்சை வந்து ஒரு மெமரியபிளான ஒரு வாட்சை வந்து வாங்கியிருப்பார். அந்த வாட்சை வந்து இப்போ வந்து விற்றுட்டு அவர் வந்து பணம் வந்து கேட்குறம்போது வந்து சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குது. அவர் வந்து எல்லாருக்கும் வந்து பணம் கொடுத்துட்டு இருந்த இடத்துல இருந்துட்டு அவருக்கு வந்து இப்போ வந்து பணம் தேவைப்படுது அப்படின்ற நிலைமைக்கு வந்து மாறி இருக்காருன்னா அப்போ வந்து எவ்வளோ சிக்கலில் ஒரு எவ்வளோ இன்னலில் வந்து மாறி இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ வந்து புரிஞ்சிருக்கும் எல்லாருக்குமே. இதுதாங்க வந்து விஜயோட நிலமை அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துருச்சுங்க. சரி ஓகே, எப்படியாலும் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து நம்ம மல்லியும் வெண்பாவும் வந்து வழக்கம் போல் வந்து நம்ம வெண்பாவுடைய ஸ்கூல் வந்து நிற்கக்கூடாது, ஸ்டாப் பண்ணக்கூடாது, என்ன நடந்தாலுமே வந்து குழந்தைங்களுடைய ஸ்கூலில் எஜுகேஷன் வந்து என்றைக்குமே வந்து நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம தமிழ்நாட்டுடைய பேரண்ட்ஸ் வந்து எப்பயுமே வந்து ஸ்ட்ராங்காக நிற்பாங்க. என்ன தான் கஷ்டம் வந்தாலும் சரி, அப்பா அம்மா வந்து இறந்தே போயிருந்தாலும் கூட சரி, அந்த சமயத்தில் கூட வந்து ஒரு எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வரும்போது கண்டிப்பாக வந்து அவங்க போயிட்டு வந்து எக்ஸாம் எழுதுறதுக்காக வந்து போய் எக்ஸாம் எழுதிட்டு கூட வந்து அந்த இறு இறுதிச் சடங்கை வந்து நடத்திருக்கிறது நம்ம நிறைய நியூஸ் வந்து பார்த்துருக்கோம். அந்த மாதிரி தான் இந்த இடத்துல வந்து விஜய்க்கு வந்து தலை போகிற நிலைமைக்கு வந்து இருந்தாலுமே வந்து கஷ்டங்கள் அந்த நிலமையில கூட வந்து ஒரு கான்வென்ட் ஸ்கூலில் வந்து படிக்கணும், ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் வந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சேர்த்திருக்காங்கன்னா அது வந்து ரொம்பவே வந்து பாராட்டக்கூடிய விஷயமா இருக்கணும். இது வந்து டைரக்டர் சார் வந்து சார் உங்களுக்கு வந்து ஒரு வாழ்த்துக்களே வந்து சொல்லி சொல்லலாம் சார். எப்பயுமே வந்து தமிழ்நாட்டில் மட்டும் எஜுகேஷனை வந்து எந்த இடத்து சூழ்நிலையிலையும் எந்த காரணத்தை கொண்டும் வந்து நிறுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த இதில் வந்து நீங்கள் வந்து பதிவிடுறீங்கன்னா அது ரொம்பவே வந்து ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு முக்கியமான ஒரு செய்தியாக வந்து நம்ம வந்து எல்லாருமே வந்து கருதப்படணும். சரி, அப்படி தான் வந்து நம்ம வெண்பாவும் மல்லியும் வந்து ஸ்கூலுக்கு வந்து போயிட்டுருக்காங்க. ஸ்கூலுக்கு வந்து விடுறதுக்காக வந்து போயிட்டுருக்காங்க. நம்ம வெண்பா மல்லி இருந்துட்டு அப்படி வந்து போகும்போது குழந்தைய வந்து எப்பயுமே வந்து நம்ம வந்து ரோட் சைடு வந்து விட்டு வந்து கூப்பிட்டு போகக்கூடாது. ஆனால் இதில் வந்து பண்ண தப்பு வந்து மல்லி தான். மல்லி வந்து என்ன தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, குழந்தைய வந்து ரோட் சைடு விட்டு வந்து கூட்டிகிட்டு போனாங்க. அந்த ரோட் சைடு விட்டு கூட்டிகிட்டு போகும்போது காருக்காரங்கோ இல்லை ஏதோ ஒன்று நாம் வந்து நல்லா போயிருந்தாலுமே வந்து வர்றவங்க வந்து எப்படி வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்ல முடியாது. அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்து அந்த இடத்துல வந்து ஏற்பட்டுருச்சுங்க. அப்படி வந்து ஏற்படும் போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம குழந்தை வந்து போயிட்டுருக்கு, குழந்தை வந்து போயிட்டுருக்கிறது கூட வந்து தெரியாமல் காரை கண்ணா பின்னான்னு வந்து ஓட்டிகிட்டு வரீங்களே, யாருங்க நீங்கள், எதுக்காக வந்து இப்படி வந்து வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து குழந்தைய வந்து பார்த்துக்கிட்டு நம்ம மல்லி இருந்துட்டு கேட்குறாங்க. அப்படி வந்து கேட்கும்போது தான் இந்த சனியை வந்து நிற்கிதுங்க. எந்த சனியுண்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறீங்களா? அந்த சனி தான் வந்து ராஜேஸ்வரி. அந்த சனித்தை வந்து எப்படி வந்து மெயின்டைன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல், என்ன ராஜேஸ்வரி நீ வந்து சிரிக்கிற நிலமை வந்து இருக்கும், உனக்கு வந்து அழுகிற நிலமையும் வந்து வரும், அதுக்கு வந்து கொஞ்சம் வந்து தயாராக இருந்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லி வந்து வார்னிங் கொடுக்குறாங்க. நீ வந்து என்ன தான் வந்து வார்னிங் கொடுத்தாலுமே வந்து மல்லி அதெல்லாம் வந்து ஒன்றும் செட் ஆகாது அந்த இடத்துல. ஏன்னா வந்து காசு பணம் இருக்கிற இடத்துல வந்து யாரும் வந்து யாருனாலையும் வந்து வளைச்சி போடுறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கு நல்லாவே வந்து தெரியும். அதுக்கு முன்னாடி வந்து ராஜேஸ்வரி இருந்துட்டு என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து சொல்லி சொல்ல வராங்க. ஒரு காரில் ஒரு ஆட்டோவில் கூட வந்து கூட்டிகிட்டு போக முடியாத வக்கில்லாத நாய் நீ எல்லாம் வந்து பேசுறியாடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசும்போது, எங்களுக்கு வந்து வக்கில்ல தான், ஆனால் உனக்கு உனக்கெல்லாம் வக்கு இருக்குல்ல, உனக்கு வக்கு இருந்தவ எதுக்குடி வந்து எங் என் புருஷனோட சொத்தெல்லாம் வந்து நீ வந்து திருடி சாப்பிட்டுக்கிட்டு இருக்க, இப்படி வந்து திருடி தானே நீ வந்து இப்போ வந்து இந்த நிலைமைக்கு வந்து நிற்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லியை வந்து மூஞ்சில் அடித்த மாதிரி வந்து பேசுகிறாங்க. வாவ் சூப்பர் மல்லி, இதுதான் மல்லி உங்ககிட்ட வந்து எனக்கு வந்து ரொம்பவே வந்து பிடிச்சது. இப்படி வந்து செருப்பால் அடித்த மாதிரி வந்து ராஜேஸ்வரியுடைய மூஞ்சி முகரையெல்லாம் வந்து கிழிச்ச பார்த்தியா, அதுதான் வந்து எனக்கு வந்து ரொம்பவே வந்து பிடிச்சது. அந்த விஷயத்துக்கு வந்து நாம் வந்து ரொம்பவே வந்து பெருமைப்படணும், அப்படியே கௌரவமாக வந்து வாழணும் அந்த இடத்துல வந்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி இருந்துட்டு, நீ வந்து ஒன்றும் கவலைப்படாத, நாங்கள் வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து வந்துடுவோம், எங்களுடைய நேரம் வந்து இப்படி இருக்குன்றதுனால வந்து நாங்கள் வந்து இதே நிலமையில வந்து இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து அந்த இடத்துல சவால் விட்டுட்டு வந்து கிளம்பிடுறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Bye bye, see you, tata.